வணக்கம். ஓம் அகத்திசாய நமக. இது மிதுன லக்னத்துக்கு சனி பகவான் நின்ற பலன். இப்போ இந்த மாதிரியான வீடியோ தான் நம்ம போடுறோம். அதாவது ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் சூரியன் முதல் கொண்ட நவ கிரகங்கள் பன்னெண்டு லக்னத்துக்கும் ஒரு ஒரு லக்னத்துக்கும் இந்த சூரியன் முதல் கண்ட ஒம்பது கிரகங்களில் எங்கெங்கே நிற்கிது, அதுக்கான பலன் என்ன, அந்த வகையில் தனித்தனியாக வீடியோ போடுறோம். சூரியனுக்காக பன்னெண்டு லக்னத்துக்கும் வீடியோ போட்டுட்டோம், சந்திரனுக்காக பன்னெண்டு லக்னம் போட்டாச்சு. இப்படி இது வரைக்கும் எல்லா சுக்கிரன் வரைக்கும் பன்னெண்டு பன்னெண்டு லக்னங்களுக்கும் தனித்தனி வீடியோ போட்டுட்டோம். இப்போ சனி பகவானுக்கு போட்டுட்ருக்கோம். அதில் மூணாவது லக்னமான மிதுன லக்னத்துக்கு இந்த வீடியோ. இது ஏன் தனித்தனியாக போடுறீங்க, ஒன்றா போடக்கூடாது அப்படின்னா, அது போட்டாக்கா ஒரு இரநூறு முந்நூறு மணி நேரம் வீடியோ ஆகும். அவ்வளோ பெருசு ஒரே மனுஷனுக்கு பா அவசியமும் கிடையாது. ரெண்டாவது அது அவ்வளோ பெருசு வீடியோலாம் போடவும் முடியாது. அதனால் தனித்தனி லக்னமாக தனித்தனியாக பிரித்து போடுறோம். இப்போ இதனால் என்ன பலன் அப்படின்னு பார்த்தா, இதில் நம்பகத்தன்மை அதையும் நம்ம பார்க்கணும். அந்த வகையில் ஒரு ஜோசியர்கிட்ட நம்ம போகிறோம் அப்படின்னாக்கா, பார்த்தோன்னே சிலதும் ஆராய்ந்து சொல்கிறது சிலதும்னு ரெண்டு விதம் இருக்குது. பார்த்தோன்னே சொல்கிறதும் ஆராய்ந்து சொல்கிறது விதம். அதாவது ஒரு பத்து விதமான ஆஸ்பெக்டில் நாங்கள் வந்து பலனை சொல்லுவாங்க ஜோசியரெல்லாம். எப்படின்னாக்கா, ஆட்சி உச்சம் போன்ற பலம், நீசம் பகை போன்ற பலவீனம், கேந்திரம் திருகோணம் போன்ற பலம், ஆறு எட்டு பன்னெண்டு போன்ற மறைவுஸ்தானம், இந்த மாதிரியான எண்ணிக்கை பலம் மற்றும் இருப்பு பலன்லாம் பார்ப்போம். இது மட்டும் இல்லாமல் ஆதிபத்தியம் பார்ப்போம். இது மட்டும் இல்லாமல் பார்வைகள், சேர்க்கை, யாரோட சேர்ந்துருக்கு, யார் பார்க்குறா, இதெல்லாம் பார்க்கலாம். இதெல்லாம் மேலோட்டமாக பார்க்கக்கூடியது. இதுக்கப்புறமா சில இதெல்லாம் இருக்குது. சாரம் என்ன, பாகை என்ன, அஸ்தங்கமா, வர்க்கோத்தமா போன்ற கிரக அவஸ்தைகள் என்ன, இந்த மாதிரி உள்ளே இருந்து பார்க்குறது. அது என்ன உங்களுக்கு ரெண்டு விதமாக இருக்குது அப்படின்னாக்கா, ஜஸ்ட் லைக் ஒரு டிசீஸ்க்காக நம்ம டாக்டர்கிட்ட போகிறோம்னாக்கா, டாக்டர் எப்படின்னா சில சிம்டம்ஸ்லேயே பார்த்தோன்னே அங்கங்கே டெஸ்ட் பண்ணி கண்ணுக்கா வாயிலெல்லாம் டார்ச் அடித்து பார்த்துட்டு சொல்லிவிடுவார். அப்புறம் அவர் ஓரளவுக்கு டயக்னோஸ் பண்ணிவிட்டு சொல்லிவிடுவார். அப்புறம் வந்து மீதியை வந்து இன்னும் டவுட்டாக இருந்ததுன்னா லேபுக்கு அனுப்புவார், ஸ்கேன் பண்ணுவார், டெஸ்ட் பண்ணுவார்ன்ற மாதிரி ரெண்டு விதமாக இருக்குது இல்லையா, மேலோட்டமாக ஒன்று இது ஒன்று. அந்த மாதிரி இது மேலோட்டமாக ஜாதகத்தை பேனா எடுக்காமல் அப்படியே பார்த்தோன்னே சொல்கிறது என்னவோ அந்த பலனை நம்ம இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இது நம்பலாமா அப்படின்னாக்கா கண்டிப்பாக நம்பலாம். எந்த அளவுக்குன்னா, இந்த பலன் நிச்சயம் நடக்கும். இதோட அளவு கூடுமா குறையுமாங்கிறத மட்டும் உங்களோட சொந்த ஜாதகத்தை வச்சு பார்த்துக்கணும். உங்களோட தனிப்பட்ட ஜாதகத்தை வச்சு பார்த்துக்கலாம். நான் சொல்லக்கூடிய பலன் கெடுதலோ அல்லது நன்மையோ, அது கூடவோ அல்லது குறையவோ அளவுகள் தான் மாறும் வழிய என் பலன் வந்து மாறாது. அதுக்கு நம்ம உத்தரவாதம் தரலாம். இப்போ பலனை சொல்ல போகிறேன். மிதுன லக்னம், லக்னத்திலே சனி பகவான் இருந்தால் என்ன அர்த்தம்?
இப்போ இந்த சனி பகவான் யாரு என்னன்னு பார்ப்போம். இந்த லக்னத்துக்கு அஷ்டமாதிபதி மற்றும் யோகாதிபதினு ரெண்டு ஆதிபத்தியம். நல்லவனும் அவனே, கெட்டவனும் அவனே. ஒரு படத்தில் ஹீரோ அவரே, வில்லனும் அவரேங்கிற மாதிரி ஹீரோவும் வில்லனும் ஒரே ஆளாக இருக்கிறது நம்ம படங்களை பார்க்குறோம் இல்லையா? அதுபோல் இந்த லக்னத்துக்கு மிதுன லக்னத்துக்கு அஷ்டமம்ன்ற எட்டாவது இடத்துக்கு காரணம் அவனே தான், ஒன்பதாம் இடத்துக்கு காரணம் அவனே தான். அப்போ இவரை நல்லவனாக எடுத்துக்கிறதா கெட்டவனாக எடுத்துக்கிறதா இருந்தால் திரிகோணம் சொல்லக்கூடிய ஒன்று அஞ்சு ஒம்போதுக்கு ஆதிபத்தியத்தில் ஒன்றை பெற்றால் அவன் நல்லவனாகவே கருதப்படுவான். இது நல்லவன் படம் தான் அப்படிங்கிற மாதிரி இந்த ஒன்பதாம் அதிபதி சனி பகவான் இவர் லக்னத்துக்கு மிதுன லக்னத்துக்கு யோக கிரகமாகவே நம்ம எடுத்துக்க வேண்டிய அவசியமாகிறது. இப்போ அந்த வகையில் மிதுன லக்னத்திலேயே சனி பகவான் இருந்தால் வாழ்க்கையில் சில சில தடைகள் கஷ்டங்கள் இதெல்லாம் வரதான் செய்யும் அஷ்டமங்கிறதுனால. ஆனாலும் யோகாதிபதியை லக்னத்தில் இருக்கிற காரணத்தினால நல்ல பலன்கள் நிச்சயமாக உண்டு. இந்த ஜென்மத்தில் நிறைய அதிர்ஷ்டங்கள்லாம் இருந்து அடிப்படை தேவைகளெல்லாம் பூர்த்தி ஆகக்கூடிய அமைப்பிலிருந்து எல்லா வகையான அடிப்படை தேவையான உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இடம், போக்குவரத்து, வாகனம், தொலைபேசி சாதனம் இதெல்லாம் நிறைய பெற்று வாழக்கூடிய அமைப்பு உண்டு. யோகமான வாழ்க்கை. ஒருவேளை அந்த மிதுன லக்னங்கிறது ரெண்டாம் இடத்துல, மிதுன லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருந்தால் என்ன அர்த்தம்? ரெண்டாம் இடங்கிறது கடகம். கடகத்தில் சனி பகவான் பகையாக இருப்பார். ஆகாத கிரகம். சனி பகவானுக்கும் சந்திரனுக்கும் ஆகாது, அது பகை. ஸோ அந்த வகையில் ரெண்டில் சனி இருந்தால் தனம், கல்வி, குடும்பம், வாக்கு, கண் பார்வை இவைகளெல்லாம் கண்டிப்பாக கொஞ்சம் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் தோஷம் இருந்தே தீரும். ஒன்பதாம் அதிபதி ரெண்டில் இருக்கிறதுனால அந்த தோஷம் நிவர்த்தி ஆகி அதனால் அவைகள் நன்மையிலையும் முடியும் அப்படின்னு அர்த்தமாகுது. இந்த சனி பகவான் மூன்றாம் இடமான சிம்மத்தில் இருந்தால், மிதுன லக்னத்துக்கு மூன்றிலே சனி இருந்தால் சிம்மமும் சூரியனோட வீடாக இருக்கிறதுனால அது கூட பகை தான். ஸோ பகைப்பட்ட சனி பகவான் என்ன செய்வார்? எட்டாம் அதிபதி மூணில் இருக்கிறதுனால எண்பது வயசு வரைக்கும் ஆயுள் கொடுப்பார். ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதி மூணில் இருக்கிறதுனால திறமை, கீர்த்தி, புகழ், பெருமை, கௌரவம், தைரியம், வெற்றி, யோகம், கலை இதெல்லாம் தருவார். ஆக பெரும்பாலும் நன்மையை செய்வார் மூன்றாம் இடத்து சனி பகவான். ஏன்னா எண்ணிக்கையில் சனி பகவானுக்கு மூன்றுங்கிறது பலமான இடம் தான், சுப பலம்தான். அந்த வகையில் நன்மை அதிகம். மிதுன லக்னத்துக்கு நாலாம் இடமான கன்னியிலே சனி அமர்ந்தால், எட்டுக்குடிய கிரகம் நாலிலே இருந்தால் தோஷங்கள் பல உண்டு. அசையும் அசையா சொத்துக்கள், வீடு, மன வாகன வசதி வாய்ப்புகள், சுகம், சௌகரியம், மாதா மாதா ஆயுள், ஆரோக்கியம் போன்ற வகையிலெல்லாம் தடைகள் ஏற்படும். ஒன்பதாம் அதிபதி நாலில் இருந்தால் அதில் நன்மையும் செய்யும். தடைக்கு பின்னாடி, ஏன்னா எட்டுக்கு அப்புறம் தான் ஒம்பது, தடைக்கு பின்னாடி யோகம். இவையெல்லாம் ஆரம்பத்தில் தடைப்பட்டு எல்லாம் பாதிக்கப்பட்டாலும் பின்பு அவையெல்லாம் சரி செய்யப்பட்டு நான் சொன்ன சுக சௌகரியம், சொத்து சுகம் இதெல்லாம் பெற்று வளமோடு வாழக்கூடிய அமைப்பு உண்டு.
அதே மிதுன லக்னத்துக்கு எட்டு மற்றும் ஒம்போதுக்குரிய சனி பகவான் ஐந்தில் இருந்தால் அவர் உச்சம் பெற்றிருக்கிறார். உச்சம்ங்கிறது சுபம், அற்புதமான பலன். ஒம்பது அதிபதி அஞ்சிலே உச்சம் பெறுவது மிகப்பெரிய நல்ல பலன். அந்த வகையில் நல்ல அந்தஸ்தான வாழ்க்கை, யோகமான வாழ்க்கை, அதிர்ஷ்டகரமான வாழ்க்கை எல்லாம் பெற்று வாழலாம். புத்திரபாக்கியம் உண்டு. வாழ்க்கையில் நாளுக்கு நாள் வளர்ச்சிகள் நிச்சயம் உண்டு. ஆக சிறப்பான பலன்கள், சௌகரியமான பலன்கள் எல்லாம் உண்டு. அப்போ எட்டு கூட பலன் அது இருக்கும், அது கொஞ்சமாக இருக்கும். புத்திர பாக்கியத்தில் சிறு சிறு வருத்தங்கள் ஏற்படும், அந்தஸ்தில் சிறு சிறு சரிவுகள் ஏற்படும், அதெல்லாம் கொஞ்சமாக இருக்கும். மைனரை ஃபோக்கஸ் பண்ணோன்னா மேஜர் நல்லாயிருக்கும். மிதுன லக்னத்துக்கு ஆறாம் இடமான விருச்சிகத்திலே சனி பகவான் இருந்தால் என்ன பலன்? அஷ்டமாதிபதி ஆறில் இருக்கிறது நல்லதில்லை. ஒன்பதாம் இடம் ஆறில் இருக்கிறதும் நல்லதில்லை. அந்த வகையில் தனக்கும் தன்னோட தந்தைக்கும் விரிசல்கள் ஏற்படக்கூடிய காரணங்கள் இருக்கலாம். அல்லது தனக்கும் தன் தந்தைக்கும் ஆரோக்கிய கேடு போன்றவை ஏற்படலாம். அல்லது தந்தையோட சொத்து பத்துக்களை வில்லங்கங்கள் ஏற்படலாம், அல்லது இல்லாமலே போகலாம். இந்த மாதிரி தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் சில பாதிப்புகள் ஏற்படலாம். அதே போல் அதிர்ஷ்டங்களே சில குறைபாடுகள் ஏற்படலாம். அதே போல் போகக்கூடாத இடம், மருத்துவமனை, காவல் நிலையம், நீதிமன்றம் போன்ற இடங்களுக்கெல்லாம் காலடி எடுத்து வைக்க வேண்டிய சூழ்நிலைகளை ஏற்படுத்தும். அப்போ ரிசல்ட் எப்படி இருக்கும் அப்படின்னா, யோகாதிபதி ஆறில் இருப்பதும் சனி பகவான் என்ற பாவகிரகம் ஆறிலும் இருப்பதும் வெற்றியை தரும், ஐஸ்வர்யத்தை தரும். ஆக என்னதான் பிரச்சனைகள் வந்தால் இறுதியில் நன்மையிலையும் லாபத்திலையும் முடியும், வெற்றியில முடியும், நிவர்த்தி கிடைக்கும் அப்படின்னு அர்த்தம். இப்போ மிதுன லக்னத்துக்கு எட்டாம் ஏழாம் இடத்துல சனி பகவான் இருந்தால் என்ன அர்த்தம்? மிதுன லக்னத்திற்கு ஏழாம் இடத்திலே சனி பகவான் இருந்தால் அஷ்டமாதிபதி சனி எட்டில் இருக்கிறார், ஏழில் இருக்கிறாரு, ஒன்பதாம் அதிபதி ஏழில் இருக்கார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஆரம்பத்தில் கல்யாண வாழ்க்கை தடைபடும்னு அர்த்தம். தடைக்கு அப்புறம் தான் யோகம் வந்திருக்கு. அதனால் ஆரம்பத்தில் கல்யாண வாழ்க்கை தடைப்படும். அல்லது கல்யாண வாழ்க்கையில் ஒருவேளை நல்லா நடந்தாலும் ஆரம்ப பகுதியில் த கல்யாண வாழ்க்கை கொஞ்சம் பிரச்சனைக்குரியதாக இருக்கும். செட்டில் ஆகிறதுக்கு காலம் எடுக்கும். அதுக்கப்புறம் யோகமான வாழ்க்கை துணையாக மாறிடுவாங்க. அப்புறம் அதிர்ஷ்டங்கள் மேலோங்கும், வாழ்க்கை நல்லா வளரும், கணவன் மனைவி ஒத்துமையெல்லாம் அதிகமாகும். அந்த வகையில் மிதுன லக்னத்துக்கு ஏழில் சனி பகவான் இருந்தால் அஷ்டமத்துக்கு அப்புறம் யோகம் அப்படின்னால தடைக்கு பின் நலம் அப்படின்னு அர்த்தம் எடுத்துக்கணும். இப்போ மிதுன லக்னத்துக்கு எட்டாம் இடமான மகரத்தில் சனி பகவான் இருந்தால் மகரத்தில் சனி பகவான் ஆட்சி பெற்றிருக்கார். ஒரு வகையில் மிக சிறப்பு. தீர்க்கமான ஆயுள் எண்பது வயசுக்கு மேலே ஆயுள் உண்டு, ஆயுளுக்கு பங்கம் ஏதும் இல்லை. ஒன்பதாம் இடம் எட்டில் இருக்கார். ஒரே ஒரு குறைபாடு, யோக தடை ஏற்படலாம். அப்பா சார்ந்த அப்பா தாத்தா பாட்டம் போட்டம் போன்ற பித்ரு சம்பந்தப்பட்ட தோஷம் உண்டாகலாம், தடைகள் உண்டாகலாம். ஆனால் சுதாரிச்சு கொண்டு ஆபத்தில் நிவர்த்தி கிடைச்சிரும்.
தடைகள்லாம் விலகிடும். ஏன்னா அந்த இடத்துல சனி பகவான் ஆட்சி பெற்றிருக்காரு அப்படிங்கிற காரணத்தினால நிவர்த்தியும் பெற்று பிற்பகுதியில் யோகமாகவும் அதிர்ஷ்டகரமாகவும் தடை விலகி யோகமான சௌபாக்கியமான வாழ்க்கையை பெறலாம். இது மிதுன லக்னத்துக்கு எட்டிலே சனி இருந்தால் கிடைக்கிற பலன். மிதுன லக்னத்துக்கு ஒன்பதாம் இடமான கும்பத்திலே சனி இருந்தால் என்ன பலன்? சிறப்போ சிறப்பு. ஒன்பதாம் இடம் ஆட்சி பெற்றிருக்காரு, திரிகோணசானம் அப்படிங்கிறதுனால அதிர்ஷ்டம் கொட்டோ கொட்டோன்னு கொட்டும். அப்போ அஷ்டமத்து அதிபதி தடை பண்ணுவாரானா? பண்ணுவார், பண்ணிட்டு போட்டோம். அதையும் தாண்டி பலம் தானேங்க, பலம்தான். ஒரு கயிறு இழுக்கிறாங்க, இந்த பக்கம் பத்து பேர் இருக்கிறாங்க, அந்த பக்கம் பத்து பேர் இருக்கிறாங்க, கயிறை இழுக்கிறாங்க அப்படின்னாக்கா எந்த பக்கம் சரியும் அப்படின்னாக்கா இந்த பக்கம் நிற்கிறவங்களோட மொத்த எடையும் பலமும் பார்க்கணும், அந்த பக்கம் நிற்கிறவங்களோட மொத்த எடையும் பலமும் பார்க்கணும். இவர் எண்ணிக்கை மட்டும் பார்த்தா கரெக்டாக இருந்தால் பத்தாது. ஸோ எந்த பக்கம் எடை இருக்குதுன்னு பார்க்கணும். அந்த மாதிரி தடையும் யோகமும் பார்த்தா யோகத்தின் பக்கத்தில் சனி பகவான் ஆட்சி பெற்றிருக்கிறதுனால பலம் யோகத்தின் பக்கமே இருப்பதால் எவ்வளோ தான் தடை வந்தாலும் எல்லாத்தையும் தாண்டி அதிர்ஷ்டமும் யோகமும் உங்களுக்கு கை கொடுக்கும். மேலும் மேலும் வளரக்கூடிய அமைப்பு உண்டு. மிதுன லக்னத்தில் ஒம்போதில் சனி பகவான் இருந்தால் கொடுத்து வைத்தவன். மிதுன லக்னத்துக்கு பத்தாம் இடத்துல சனி பகவான் இருந்தால் என்ன அர்த்தம்? பத்திலே பாவியானாலும் அமர அவனுக்கு நித்திய ஜீவனம். அந்த வகையில் பாவகிரகமாக இருந்தாலும் சனி பகவான் பத்தில் இருக்கனால நல்ல வருமானம் உண்டுன்னு அர்த்தம். நல்ல கர்மாக்களை, நீதியான கர்மா கர்மாக்களை செய்வார்கள். யோகாதிபதி பத்தில் இருக்கார், அதுவும் நல்லது. வருவாய் யோகத்தை கொடுக்கும், யோகமான வருவாயை கொடுக்கும். எப்படி போனாலும் மாற்றி மாற்றி வார்த்தையை போட்டுக்கலாம். ஆக சிறப்பு. அப்போ அஷ்டம பத்தில் இருக்குது, ஒரு சில தடைகள் இருக்கும், இடமாறுதல் இருக்கும், நிலையற்ற தன்மை இருக்கும். ஆனால் கவலை இல்லை. அதையும் தாண்டி தொடர் வருமானம் பெறக்கூடிய அமைப்பு உண்டு. சனி பகவான் பதினொன்றில் இருந்தால் என்ன அர்த்தம்? மிதுன லக்னத்துக்கு பதினொன்றில் சனி பகவான் இருந்தால் அந்த இடத்துல நீச்சமாக இருக்கார். நீச்சங்கிறது ஒரு பலவீனமாயிடும். அஷ்டமத்துக்கு அதிபதிங்கிறது இன்னொரு பலவீனம். பலவீனங்கள் அதிகம் இருக்கிறதுனால சில தடைகள், லாபங்கள் எல்லாம் கை கட்டி வாய் கட்டல, அல்லது பெரிய அளவில் நான் சம்பாரித்தேன் அப்படின்வாலும் வீட்டுக்கு வந்து பார்த்தா ஒன்றும் இல்லைன்ற மாதிரியும் இருக்கும். ஒன்பதாம் இடம் பதினொன்றில் இருக்குது, அது நல்லது. யோகம் லாபம் இதெல்லாம் இருக்குது. அப்போ சரிசமமாக இருக்கும். பதினொன்றில் இருக்கிற சனி பகவான் ஃபிஃப்டி ஃபிஃப்டியாக தருவார். சில பல தடைகளையும் கொடுப்பார், சில பல லாபங்களையும் கொடுப்பார், சில பல யோகத்தையும் கொடுப்பார். ஆக கலந்து கொடுக்கக்கூடிய பலனாக இருக்கும். ஏன்னா அவர் பலவீனமாக இருக்கிறதுனால பதினொன்று நல்ல இடம், ஒன்பதாம் இடம் பதினொன்றில் இருந்தால் அமோகமான புதையல் யோகம்லாம் கிடைக்கும். ஆனாலும் அது பலவீனமாக இருக்கிறதுனால அது மற்ற கிரகங்களெல்லாம் பார்த்து கூட்டி கழிச்சு பார்த்து தான் சொல்லணும். நிச்சயம் பங்கமாய் ராஜயோகம் ஏற்பட்டதா அப்படிங்கிறது அந்த செவ்வாய் நிற்கிற இடத்த பொறுத்து இருக்கும். சனி பகவானுக்கு வீடு கொடுத்த செவ்வாயை பொறுத்து நீச்ச பங்க ராஜயோகம் ஏற்பட்டால் ஆரம்பத்தில் பிரச்சனை வந்தாலும் பின்னாடி ஓஹோன்னு மாறலாம். ஆக இதை வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டியாக வச்சுக்கலாம். மிதுன லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடமான ரிஷபத்திலே சனி பகவான் இருந்தால் என்ன அர்த்தம்?
எட்டாம் இடம் பன்னெண்டில் இருந்தால் கால விரயம், தன விரயம், பொருள் விரயம், தண்ட கர்மாந்திர விரயங்கள், கர்மா வீண் கர்மாவின் காரணமாக இவ விரயங்கள்லாம் ஏற்படும். ஒன்பதாம் இடம் பன்னெண்டில் இருக்குது, அதனால என்ன அர்த்தம்? அதுவும் யோக விரயம் தான். எவ்வளோ அதிர்ஷ்டம் வரும், நம்ம புத்தி கெட்டுப்படி எல்லாத்தையும் அந்த யோகத்தை அதிர்ஷ்டத்தெல்லாம் வாய்ப்புகளெல்லாம் சந்தர்ப்பங்களெல்லாம் விரயமாக்கக்கூடிய தன்மை உண்டு. ஆக யோகங்கள்லாம் விரயமாக போயிடும். ஓட்ட பாத்திரத்தில் தேவாமிர்தம் ஊற்றினாலும் நிற்காது. அந்த வகையில் யோகங்களெல்லாம் விரயமாக போயிடும்னு அர்த்தம். கன்னி லக்ன மிதுன லக்னத்துக்கு யோகாதிபதியான சனி பகவான் பன்னெண்டாம் இடத்துல இருந்தால் யோகம் விரயமாக போயிடும்னு அர்த்தம். இதான் உங்களோட ஜ இந்த மிதுன லக்னத்துக்கு சனி பகவான் என்ற பன்னெண்டு லக்னத்துக்கான பன்னெண்டு இடத்துக்கான பலன். நன்றி, வணக்கம். அடுத்தது நம்ம கடக லக்னத்தை பார்ப்போம்.